மக்களே, ரீசெண்ட் இயர்ஸில் ஆட்டோமொபைல்ஸில் நிறைய விஷயம் ஸ்பெஷலாக நடந்திருக்கு. அதில் ரொம்ப ஸ்பெஷலாக நடந்தது ப்ரைஸ் ஹைக், டாக்ஸேஷனு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிராண்டோட மோட்டார் சைக்கிளோ கார்ஸோட ப்ரைஸை வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ பைக் செக்மெண்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு 200cc bike வாங்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு 2.25 லட்ச ரூபா தேவைப்படுது. அஃபோர்டபுளாக வாங்கணும்னாலே ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக், நேக்கட் ஸ்போர்ட்ஸாக வாங்கணும்னா. அதுவே கொஞ்சம் ப்ரீமியம் பிராண்டாக போனோம் அப்படின்னா ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தேவைப்படுது 200cc. But இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு 200cc motor cycle எடுத்து வந்திருக்கேன். அதுவும் 1,35,000 எக்ஷோரூம் ப்ரைஸ், 1,65,000 ஆன் ரோட் ப்ரைஸ். அந்த ப்ரைஸிங்கில் ஒரு 200cc motor சைக்கிளை இன்னைக்கு நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். அந்த மோட்டார் சைக்கிளில் நிறைய விஷயங்கள் ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல்ன்றதை கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம கூட tvs ronin 225 இருக்குது. இந்த மோட்டார் சைக்கிள் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். Special thanks to Sivakrishna TVS, Kamarajar சாலை, மதுரை. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்காண்டி சிவகிருஷ்ணா டிவிஎஸ்லேருந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு அவங்கள்ட்ட பைக் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் டிவிஎஸ் ரோனினோ இல்லை ஸ்கூட்டர்ஸ், மொப்பட்ஸ் இல்லை பைக்ஸ் எதுவும் பார்க்குறீங்க அப்படின்னா சிவகிருஷ்ணா டிவிஎஸை காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இந்த ronin 225 லான்ச் ஆன புதுசில் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு vlog release பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய vlogs போட்டிருந்தோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் ரோனினை பற்றி கேட்டிருந்தீங்க. அதனால ரோனினில் எந்த மாடலை காமிச்சோன்னா வேல்யூபிளாக இருக்கும்னு சொல்லி சர்ச் பண்ணி பேஸ் மாடல் எஸ்எஸ்ன்ற மாடல் எடுத்து வந்திருக்கேன். எஸ்எஸ்க்கு அப்புறம் டிஎஸ்ன்றது அதுக்கு அடுத்த வேரியன்ட், அண்ட் டிடின்றது தான் டாப் வேரியன்ட். எஸ்எஸ் வேரியண்ட்டில் என்ன ஸ்பெஷல்ன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Because இதுதான் 1,35,000 எக்ஷோரூம் ப்ரைஸுக்கும் 1,65,000 ஆன் ரோட் ப்ரைஸுக்கும் கிடைக்குது. அஃபோர்டபுளான காஸ்ட்டில் ஒரு 200cc பார்க்குறீங்க, ஒரு ரெட்ரோ க்ரூசர் பைக் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பைக்கை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. வீடியோ முடியறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடைச்சிரும். tvs ronin 225 ஒரு ரெட்ரோ க்ரூசர் அந்த கேட்டகரியில் தான் வருது. ரெட்ரோ க்ரூசர் தகுந்த மாதிரி இந்த பைக்கில் என்ன இருக்கு? ரெட்ரோ க்ரூசர் மட்டும் கிடையாது, ரெட்ரோ மாடர்ன் க்ரூசர்னு சொல்லலாம். ரெட்ரோ ஸ்டாண்ட்ஸ், இந்த ஹெட்லாம்ப்ஸ் ரவுண்ட் ஷேப் வந்து அந்த ரெட்ரோ டிசைனை வந்து மீன் பண்ணுதுன்னு சொல்லலாம். இந்த டிஆர்எலோட இன்டென்சிட்டியாக இருக்கட்டும், இந்த ஹெட்லைட்டோட இன்டென்சிட்டி அண்ட் த்ரோவாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ஹெட்லாம்ப்ஸ் வந்து ரெட்ரோ ஸ்டாண்ட்ஸை ரிமெம்பர் பண்ணுது. அண்ட் மாடர்ன் சொல்லியிருந்தேன், மாடர்ன் எலிமெண்ட்ஸாக எல்இடி டேர்ன் பிளிங்கர்ஸ் கொடுத்துருக்காங்க பேஸ் மாடல்லே. அண்ட் ஃப்ரண்ட் ஃபெண்டர் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் பைக் லுக்கிங்கில் இருக்கும். ஸோ அதனால அந்த மாடர்னைஸ் கேரக்டருக்குள்ளே தான் வருது. அண்ட் அலாய் வீல்ஸ் வந்து அந்த டைமண்ட் பேட்டர்ன், அதாவது அந்த டைமண்ட் கட் எட்ஜஸ் கொடுப்பாங்க, அந்த மாதிரி அலாய் வீல்ஸ். இதுவும் வந்து அந்த மாடர்ன் ஸ்டாண்டர்டை ரெப்ரசன்ட் பண்ணுது. ரெட்ரோ அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இந்த ஹெட்லாம்ப்ஸ் தான். அதுக்கப்புறம் இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட். எக்ஸாஸ்ட் நோட் வந்து ரெட்ரோ பைக்ஸில் கொஞ்சம் லவுடராக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பைக்லையும். டிவிஎஸ் பைக்கில் இது வரைக்கும் நம்ம அப்பாச்சியில் பார்த்துருப்போம். இந்த பைக்கில் இருக்க அந்த எக்ஸாஸ்ட் நோட் வந்து அந்த ரெட்ரோ க்ரூசரை ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். கேட்போம். சைலண்ட் ஸ்டார்ட் டெக்னாலஜி இருக்கு. இது modern feature, exhaust note retro.
ஆர்பிஎம்ஸை ரவ் பண்ணாதான் பீட் கிடைக்குதுன்னு இல்லை, ஐடலாகவே பீட் இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் மாடர்ன் ஹார்ட்வேர்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல யூஎஸ்டி ஃபோக்ஸ் வருது. பேஸ் மாடல்ல 1,65,000 பட்ஜெட்டில் யூஎஸ்டி ஃபோக்ஸ் டிவிஎஸ் கொடுக்குறாங்க. இது ஒரு சூப்பர் கூலான விஷயம். பட் டாப் ஆஃப் the லைனில் வந்து கோல்டு யூஎஸ்டியாக கொடுப்பாங்க. இதில் பிளாக்காக கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபுல் பிளாக்காக இருக்கிறது நல்லா தான் இருக்குது. இந்த ரோனின் நிறைய கலர் ஸ்கீம் அவைலபிளாக இருக்குது. பேஸ் மாடல் என்ன கலர் ஸ்கீம் அவைலபிளாக இருக்குது, டாப் மாடல் என்ன கலர் ஸ்கீம் அவைலபிளாக இருக்குன்றத ஸ்க்ரீனில் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருன்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னொரு மாடர்ன் ஃபேக்டர் என்னன்னா பேஷ் பிளேட் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி ஓகே தான், பட் ரெட்ரோ பைக்குக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த டிவிஎஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் ஃபுட் பேக்ஸ் எல்லாமே அந்த ரெட்ரோ ஸ்டைலிங்கில் தான் வருது, அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. எக்ஸாஸ்ட் எண்டு கேனோட டிசைன் வந்து அந்த ரெட்ரோ ஸ்டைலை ரிமெம்பர் பண்ணுது. லோவாக தான் பொசிஷன் பண்ணியிருக்காங்க. மேலே ஹீட் ப்ரொடக்ஷன் பிளேட்ஸ் வந்து மெட்டலில் கொடுத்துருக்காங்க. காஸ்ட் கட்டிங் இந்த இடத்துல நடக்கல. அண்ட் இந்த பொசிஷனிங் வந்து நல்லா இருக்கு. இது ரெட்ரோ ஸ்டாண்ட்ஸை ரிமெம்பர் பண்ணுதுன்னு சொல்லலாம். டெய்ல் போர்ஷன் வந்தோம் அப்படின்னா இந்த டெய்ல் செக்ஷனே வந்து அந்த மாடர்ன் ஸ்டாண்டர்டை தான் ரிமெம்பர் பண்ணுது. LED tail lamps, LED headlight, LED indicators மூணுமே எல்இடி. அது இந்த பட்ஜெட்ல இது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயமா நான் பார்க்குறேன். ரியர் ஃபெண்டர் பார்த்தோம்னா நல்லா ப்ராடா எலிகென்ட்டாக இருக்கு. அது வந்து அந்த ரெட்ரோ ஸ்டாண்ட்ஸை ரிமெம்பர் பண்ணுதுன்னு சொல்லலாம். சீட்ஸுக்கு வந்தோம் அப்படின்னா சீட்டோட லென்த் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், பட் விட் அதிகமாக இருக்கு. எல்லாருக்குமே சூட்டபுள் ஆகிற மாதிரி இருக்கு. இதோட பேட்டர்ன்ஸ் நல்லா இருக்கு, கிரிப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் யூஸ் பண்ணியிருக்க ரெக்ஸின் வந்து ப்ரீமியம் ரெக்ஸின் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ரெக்ஸினை வந்து இது வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் பைக்ஸில் பார்த்ததில்லை. கண்டிப்பாக நீங்கள் போய் டேரெக்டாக ஒரு டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ரெக்ஸின் யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த ரெக்ஸின் பிடிச்சிருக்கு. இந்த சீட்டில் ரெண்டு பேர் ஈஸியாக அகாமடேட் ஆக முடியும். ரெண்டு பேர் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்குமான்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்து முடிவு பண்ணுங்க. எக்கனாமிக்ஸை லேட்டராக பார்ப்போம். நெக்ஸ்ட் டேங்க் வந்து நல்லா பல்ஜான டேங்காக கொடுத்துருக்காங்க. பெருசாக தான் இருக்கு. பட் அது எந்த வகையிலையும் எக்கனாமிக்ஸையோ ரைடர் ட்ரையாங்கிளையோ டிஸ்டர்ப் பண்ணுதா அப்படின்றத லேட்டராக தான் நம்ம பார்க்கணும். டேங்கோட கெப்பாசிட்டி வந்து 14 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. 200 ccல அதிகமான ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி இருக்க மோட்டார் சைக்கிள் இந்த பைக்கை நம்ம சொல்லலாம். ஸோ டேங்க் வந்து அந்த மாடர்ன் ஸ்டாண்டர்டில் தான் வருது. வித்தியாசமாக தான் இருக்குது. இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்விட்ச் கேஸ் எல்லாமே கொஞ்சம் பழைய ஸ்டைலில் தான் இருக்குது. பட் இதில் மாடர்னான விஷயம் என்னன்னா ரெண்டு டிரைவ் மோட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அர்பன், இன்னொன்று ரெயின். இந்த மாடலில் ரெண்டு ரைட் மோட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த செக்மெண்ட்டில் இந்த பைக்கில் மட்டும்தான் ரெண்டு ரைட் மோட் இருக்குது. அதில் வந்து பவரும் டிஃபர் ஆகும், பிரேக்கிங்கும் டிஃபர் ஆகும். இதுதான் கூலான விஷயமே. அண்ட் இந்த பட்ஜெட்டில் ஹசட் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக டியூக் 200ல் ஹசட் லேம்ப்ஸ் 200 ccயில் அப்டேட் பண்ணாங்க. பட் அதுக்கு முன்னாடியே ரோனின்ல கொண்டு வந்துட்டாங்க. டியூக் 200ஐயும் ரோனினும் கம்பேர் பண்ணல. பை the CC wise ஃபீச்சர்ஸை compare பண்ணுறேன், கேட்டகரி வைஸ் கம்பேர் பண்ணல. சைட் மிரர்ஸோட குவாலிட்டி வந்து சான்ஸே கிடையாது. நல்ல ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கிளாஸோட விசிபிலிட்டி சைடில் நல்லா தெரியுது. அண்ட் ஃபைனலாக ரெட்ரோக்கான ஒரு ஸ்டாண்ட்ஸ் வந்து இந்த கிளஸ்டர் ஹெட்லாம்ப்ஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ரவுண்ட் ஷேப் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. அதில் மாடர்னான விஷயம் என்னன்னா டிஜிட்டல் கிளஸ்டர். கிளஸ்டர் பார்த்தோம் அப்படின்னா எல்சிடி டிஜிட்டல் கிளஸ்டர் யூஐ பார்க்குறதுக்கு பெட்டராக இருக்குது. சுற்றி இண்டிகேஷன்ஸ் வந்துடுது, கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்துடுது, speedometer, tachometers and odometer, trip A. இந்த மோட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா trip B and distance to empty வருது. ஃபியூல் கேஜ் லெவல் அர்பன்னு கீழே காமிக்குது பார்த்தீங்களா. இந்த ரைட் சைடில் இருக்க மோட் பட்டனை அகைன் ப்ரெஸ் பண்ணோம்னா ரெயின்.
ரெயின்னா அந்த சர்ஃபேஸ் தகுந்த மாதிரி இன்ஜின் பவரும் பிரேக்கிங்கும் மாறும். அர்பன் அப்படின்னா ஃபுல் பவர். இந்த கண்டிஷனில் தான் வந்திருக்கு. அண்ட் இது பேஸ் ட்ரிம்னால நிறைய ரீரூட்ஸ் மிஸ் ஆகுது. பேஸ் ட்ரிமுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை மட்டும் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். என்னதான் நம்ம அஃபோர்டபுள்னு பேசினாலும் 200 ccல கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்ப்போம். இந்த ரோனின் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு மோட்டார் சைக்கிளா? ரோனினோட இன்ஜின் வந்து பர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் இன்ஜின் கிடையாது, க்ரூசிங் பேஸ்ட் இன்ஜின் தான். 225 cc single cylinder oil cool technology வந்துருது. 20 PS பவரும் 19.9 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின். இந்த இன்ஜினில் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, பேஸ் மாடல்லேருந்து அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் 200 ccல இல்லாத ஒரு விஷயம். ஒரு சில பைக்ஸில் இருக்குது, மேக்ஸிமம் இல்லை. பட் இந்த பட்ஜெட் ரேஞ்சில் அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் கொடுக்குறது ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லலாம். பட் ஈவன் சிசி வந்து மிச்ச பைக்ஸை விட அதிகமாக இருந்தாலும் 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.
மக்களை, நம்ம கூட tvs ronin 225 இருக்குது. பேஸ் மாடலுக்கும் டாப் மாடலுக்கும் பவர் டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. நம்ம ஒரு ஹைவே ட்ராக்ல இருக்கோம். இந்த பைக் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறேன். சைலண்ட் ஸ்டார்ட் டெக்னாலஜி, பீட் நல்லா இருக்குது. Clutch access is smooth. Okay, gear ஷிஃப்டிங்கும் smoother part தான். பவர் டெலிவரி பார்ப்போம். ஸோ இனிஷியல் அந்த டார்க்கோட பைட்டிங் நல்லா இருக்குது. Because 200 ccலே கொஞ்சம் அதிகமான டார்க்கு, 19 NM இருக்குது. கிட்டத்தட்ட close to 20 NM torque. Clutch ஆக்சஸ்லேயே வந்து ஒரு 7 km per hour வரைக்கும் போகுது. ஓகே, ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். 1500 RPM moving RPM. அப்படியே கிராஜுவலாக ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா கிராஜுவலாக தான் போகுது. Okay, next level of acceleration. 4000லேயே கொஞ்சம் ஹெவியாக ஃபீல் ஆகுது. ஹெவி இந்த சென்ஸ் பவர் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் கியரில். 5000 RPM மேலே கொஞ்சம் வைப்ரேஷன் சீட்டில் தெரியுது, டேங்க்கில் தெரியுது, ஹேண்டில் பாரில் தெரியல. ஃபுட் பெக்ஸில் 6000 RPM கிட்ட தான் லைட்டாகவே தெரியுது. Okay, vibration part is good. ரொம்ப ஹெவின்னு சொல்லலாம், because இது யூஸ்வல் தான். ஃபஸ்ட் கியரில் 42, 65, 90, 110. அது க்ரூஸ் ஆகிறதுக்கு டேக்கிங் சம் டைம். ஸோ அதனால் அந்த low end and mid end power பெட்டராக இருக்குது. நம்ம இனிஷியல் டார்க் பார்ப்போம். 4000 5000 RPMல ஃப்ரண்ட் வீல் மேலே போகிற அளவுக்கு டார்க் ரோல் இருக்குது. Okay, initial torque good. Low end torque பார்ப்போம். செகண்ட் கியரில் பைக்கு நிப்பாட்டுறேன்.
கிளச்சில் மூவ் பண்ணுறேன். வாவ், ஒரு பாயிண்டில் கூட செயின் இடிக்கலை, இன்ஜினும் இடிக்கலை. Cool, nice. Low end torque வந்து 100% சொல்லலாம். 10 out of 10 low end torque. Because city ரேஞ்சஸில் bumper to bumper டிராஃபிக்கில் ரெண்டாவது கியரில் கூட நீங்கள் போகலாம். இப்போ நான் 5 கியருமே போட்டுடுறேன். Fifth gear, we are cruising at 50. குறைக்கிறேன், 40 வரேன். 40ல் நல்லா இருக்குது. 30ல் கொஞ்சம் அடிக்குது. ஃபோர்த்து கியரில் 30. வாவ், ஃபிஃப்த்து கியரில் 50ல் உங்களால் க்ரூஸ் பண்ண முடியுது. ஃபோர்த்து கியரில் நியர்பை 30ல் உங்களால் க்ரூஸ் பண்ண முடியுது. ஸோ அதனால் லோ அண்ட் டார்க் வந்து சூப்பராக இருக்குது. இந்த பைக்கோட லோ அண்ட் டார்க்குக்கு நான் 10 out of 10 கொடுக்குறேன். இப்போ நம்ம 0 to 60 பார்ப்போம். இப்போ நம்ம 0 to 60 பார்க்கலாம். 3 2 1 go. 60 ஃபாஸ்டஸ்ட்டாக தான் இருக்குது. 0 to 100 பார்க்கலாம். 3 2 1 go. 100 cool. Low end to mid end பவரில் நல்ல பவர் கேரண்டீடாக இருக்குது. ஃபன் டு ட்ரைவாகவும் இருக்கும்.
பர்ஃபார்மன்ஸ் ஒரு பார்ட் அப்படின்னா பிரேக்கிங் மெயின் பார்ட். இந்த பைக்கோட பிரேக்கிங் ஹார்ட்வேர்ஸ் மேட்டர். பிரேக்கிங்க்கு ஃப்ரண்ட்டில் 300 mm டிஸ்க்கு, ரியரில் 240 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் அண்ட் டிஎஸ் வேரியன்ட்ல சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான் வரும். டுவல் சேனல் டாப் வேரியன்ட்ல மட்டும்தான் வரும். டயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மல்டி பர்பஸ் டயர்ஸ் பேட்டர்னில் தான் இருக்குது. 110/70 17 inches alloy wheel. ரியரில் வந்து 130/70 17 inches alloy wheel. Spoke wheel கிடையாது, அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் ஹார்ட்வேர் சைஸ் வந்து நல்லா தான் இருக்குது. பட் பிரேக்கிங் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
இப்போ நம்ம 60 to 0 rear brakes பார்ப்போம். 60 to 0 rear brakes. Rear brakes tyre slip ஆகுது because single channel ஏபிஎஸ்னால. Sudden break நீங்கள் ரியர் பிரேக்ஸ் வச்சு பண்ணாதீங்க. இப்போ 60 to 0 front brakes கூலாக ஸ்டாப் ஆகுது. ஃப்ரண்ட் பிரேக்ஸ் அடிக்குவேட்டாக இருக்குது. பட் ரியர் பிரேக்ஸ் உங்களுக்கு ஸ்லிப் ஆகுது. சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தானே இருக்குது. டுவல் சேனல் ஏபிஎஸ்னா பெட்டராக இருக்கும். சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்னால அப்படி இருக்குது. இந்த பைக்கோட சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் பிரேக்கிங்க்கு வந்து நான் ஒரு 8.5 கொடுக்குறேன். பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து ஒரு 8.5 கொடுக்கலாம். Because top end எதிர்பார்க்க முடியாது, இது ஒரு க்ரூசரில். ஸோ அந்த மிட் ரேஞ்ச் வரைக்கும் நல்லா ஃபன்னாக இருக்குன்னு சொல்லலாம். Drive and handling எக்ஸாஸ்ட் நோட் 6000 RPM cross பண்ணும்போது ஹெவியாக இருக்குது. ஓகே, உங்களால் கூலாக க்ரூஸ் பண்ண முடியும். ஒரு 80 to 100ன்றது ஒரு நல்ல க்ரூசிங் ஸ்பீடாக அந்த பைக்கில் இருக்கும். அதே மாதிரி ஹீட்டிங் இஷ்யூ பெருசாக அந்த பைக்கில் தெரியாது உங்களுக்கு. ஏன்னா பவர் டெலிவரி ரொம்ப பயங்கரமான பவர் டெலிவரி கிடையாது. அதே மாதிரி வைப்ரேஷன் பாட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி 6000 RPM வரைக்கும் கொஞ்சம் இருக்குது. ஸோ ஓவராலாக ரைட் கன்க்ளூஷன், இந்த பைக் வந்து ஒரு க்ரூசர் ப்ரொப்போர்ஷனில் இருக்குது. By the design, by the power delivery, by the hardwares. So இதான் என்னோட கருத்து. இந்த ஓவரால் ரைடில் நான் கானாக ஃபீல் பண்ணது என்னென்னா, பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சிங்கிள் சேனல் ABS bike வாங்கிடுறாங்க. But if in case ஏதாவது ஸ்பீடாக போய் பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா டயர் ஸ்லிப் ஆகுது. அதை கொஞ்சம் பெட்டராக கேலிப்ரேட் பண்ணி தான் நல்லா இருந்தும். நான் சடனாக டேப் பண்ணேன். ஸோ இப்போ ஒரு பிகினர் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க ரியர் பிரேக்ஸை தான் யூஸ் பண்ணி பழகிருப்பாங்க. உடனே ஃப்ரண்ட் பிரேக்ஸ் உங்களுக்கு வராது. ஸோ அப்புறம் ரியர் பிரேக்ஸ் அப்ளை பண்ணாங்கன்னா ஸ்லிப் ஆயிரும். ஸோ அது வாரி விடலாம். ஸோ அதனால் ஏதாவது இன்சிடென்ட்ஸ் நடக்கலாம். அதனால் அதை கொஞ்சம் பெட்டராக ஆக்கியிருந்துக்கலாம். பட் இருந்தாலும் டிஸ்கோட ஹார்ட்வேர் சைஸ் பெருசு தான். டுவல் சேனல் ABS நல்லாயிருக்கும். சிங்கிள் சேனல் வாங்குறவங்க என்ன பண்ணலான்னா பார்த்து கேர்ஃபுல்லாக ரைட் பண்ணுங்கள். ஸ்பீடாக போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் சிட்டி ரேஞ்சஸில் என்ன ஸ்பீடில் மட்டும் அதில் ஓட்டுங்க. அப்படி ஓட்டும் போதும் ஃப்ரண்ட் பிரேக்ஸை அப்ளை பண்ணுங்கள். சடனாக ஸ்டாப் பண்ணணுன்னா ரியர் பிரேக்ஸை ஸ்லோ ஸ்பீட் ஸ்டாப்பிங்க்கு மட்டும் இந்த பைக்கில் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒன்று தான். மிச்சப்படி இந்த பைக்கில் எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. இதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
ரோனின்ல ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் எர்கனாமிக்ஸ் அண்ட் கம்ஃபர்ட் தான். அது ஏன் ஸ்பெஷல் அப்படின்றத வாங்க சொல்கிறேன். ரோனினோட எர்கனாமிக்ஸ் ஈஸி எர்கனாமிக்ஸ்னு சொல்லலாம். Because இந்த இடத்துல பெருசாக எந்த ஃபேரிங் இல்லை, க்ரூசரில் சீட்டும் ரொம்ப லென்த் இல்லை, ஹைட் இல்லை, அதனால் ஈஸி ஆக்சஸ் பண்ணலாம். நார்மல் ஒரு கம்யூட்டர் பைக் ரேஞ்சில் தான் இருக்குது எர்கனாமிக்ஸ் லெவல். பட் வெயிட் உங்களுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகும். ஏன்னா 160 கிலோகிராம்ஸ் கிட்டே இருக்குது. அதனால் வெயிட் உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியுதா அப்படின்றத டெஸ்டே பண்ணி பாருங்கள். ஹைட் மேனேஜ்மெண்ட், ஸோ நான் 5.8 ஃபீட், எனக்கு ரெண்டு ஃபுட்டுமே ஈவனாக ப்ளேஸ் ஆயிடுச்சு, முட்டுமே மடங்கி தான் இருக்குது. அதனால் நீங்கள் 5 ஃபீட் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். 5.2க்கு மேலே இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ஹேண்ட் கிரிப்ஸ் வந்து சாஃப்டாக சைடில் இருக்குது. இந்த ஹேண்டில் பார்ஸ் டுவர்ட்ஸ் the ரைடராக இருக்குது. இது ஒரு கம்ஃபர்ட் லெவலை கொடுக்குது நமக்கு. அண்ட் சீட்டோட கம்ஃபர்ட் ரெக்ஸின் அண்ட் ஃபோமாக இருக்கட்டும், ஹார்டாக இல்லை, அந்த ப்ரீமியமாக இருக்குன்னு சொன்னேன், அது நம்ம உட்காரும் போது ஃபீல் பண்ண முடியுது. அந்த ஃபோமோட லெவல் வந்து நல்லா ப்ரீமியம் ரேஞ்சில் இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. இதுவும் கம்ஃபர்ட் ஸ்டேட்டில் இருக்குது. ரைடர் ட்ரையாங்கிள் ஒரு கம்யூட்டர் பைக் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. ஒரு க்ரூசர் ப்ரொபோஷன் எப்படி இருக்கணுமோ அதுக்கு ரிலேட்டடாக ஒரு நார்மல் பைக் ஓட்டுற மாதிரி இருக்குது. Because இந்த ஸ்டேட்ல இருந்தால் தான் டெய்லி சிட்டி கம்யூட்டாக இருக்கட்டும், லாங் டிரைவ் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது இந்த ஹேண்டில் பார்ஸ்ன்னு சொல்லலாம். ரைடர் ட்ரையாங்கிள் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நான் 5.8 ஃபீட், என்னோட லெக் வந்து கரெக்டாக அந்த டேங்கோட எட்ஜில் க்ளோஸ் ஆகுது. 6 ஃபீட் வரைக்கும் ஓகே இருக்கும். அதுக்கு மேலே போனால் கொஞ்சம் வெளியே போகணும்னு நினைக்கிறேன். நீங்கள் 6 ஃபீட் மேலேனா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னொரு விஷயம், க்ரூசர்னால ஃபுட் பெக்ஸ் வந்து ஃபார்வர்டில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், நார்மல் பைக்கில் இங்கே வரும் ஃபுட் பெக்ஸ்.
ஸ்போர்ட்ஸ் பைக்னா இங்கே வரும். பட் இது க்ரூசர்னால இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபுட் பெக்ஸ் ஃபார்வர்டாக ப்ளேஸ் பண்ணது எதுக்கு அப்படின்னா, இது க்ரூசர்னால அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து கம்ஃபர்ட் ஸ்டேட் தான். Because நம்ம இங்கே வச்சாலோ இங்கே வச்சாலோ ரொம்ப தூரம் ஓட்ட முடியாது. இங்கே வச்சோம் அப்படின்னா ஈஸி ஆக்சசபிள். அதனால இதுவும் அந்த கம்ஃபர்ட் லெவலை குறிக்குதுன்னு சொல்லலாம். பட் இந்த சீட்டில் ரெண்டு பேர் உட்கார்றது லீனாக இருந்தால் ஓகே, ரெண்டு பேர் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சீட்டோட லென்த்தை பற்றி பேசும்போது ஃபேமிலி யூசேஜ் பற்றி பேசி ஆகணும். ஒன் சைடில் லேடிஸ் உட்காரது நல்லா இருக்கும். Because saddle height கிடையாது. லேடிஸ் ஃபுட் ஸ்டெப் மட்டும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது டிவிஎஸ்ஸே உங்களுக்கு ஆக்சரியாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஃபேமிலி யூஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் ஃபேமிலியோட டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பட் ஒன் சைடாக உட்காரவங்க கொஞ்சம் லீனாக இருக்காங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ 100%இல் 40 to 50% நீங்கள் ஃபேமிலி யூஸ் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக இந்த பைக்கை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். ரைடர் ட்ரையாங்கிள், ரைடிங் போஸ்டர், அதுக்கப்புறம் சீட் கம்ஃபர்ட் அண்ட் இந்த எர்கனாமிக்ஸ் லெவல் எல்லாமே கம்ஃபர்ட் ஸ்டேட்டில் தான் இருக்குது. ஒரே ஒரு கான் என்னன்னா சீட் மட்டும் கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஃபைனலாக ரோனினோட பேஸ் வேரியண்ட்டுக்கும் நெக்ஸ்ட் இருக்க வேரியன்ட்ஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வராது, adjustable clutch and brake levers வராது, அதே மாதிரி அது குரோமாவும் வராது. யூஎஸ்டி ஃபோக்ஸ் வந்து பிளாக் ஃபினிஷ்டாக வரும், கோல்டில் வராது. எஸ்எஸ் வேரியண்டோட வெயிட் வந்து 159 கிலோகிராம், டாப் வேரியண்டோட வெயிட் வந்து 160 கிலோகிராம். சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான் பேஸ் வேரியண்ட்ல வரும், டாப் வேரியண்ட் டுவல் சேனல் ஏபிஎஸ் வரும். அதே மாதிரி பேஸ் வேரியன்ட் மோனோடோன் கலர்ஸ்ல மட்டும் தான் வரும். ஆனால் அதே மாதிரி நிறைய இடத்துல சில்வர் இன்செட்ஸ் மிஸ் ஆகுது. இந்த ஹெட்லைட்டை சுற்றி வர சில்வர் வந்து பேஸ் வேரியண்ட்ல வராது, கிரேவா வரும். அண்ட் இந்த ஃபெண்டர் கீழே வரதும் கிரேவா வரும். எக்ஸாஸ்ட் எண்டு கேனில் வரதும் சில்வர் வரும் டாப் எண்டில், பட் இதில் பிளாக்காக தான் வருது. இந்த மாதிரி ஒரு சில ஏஸ்தட்டிக்ஸும் மாறும், ஹார்ட்வேர்ஸும் மாறும், அப்படிதான் சொல்லணும். இந்த டிஃப்ரென்ஸ்க்கு அவங்க பண்ணியிருக்க ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ஓகே தான். பட் இந்த 1,35,000க்கு என்னென்ன பேசிக்காக கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. எனக்கு இதில் ஸ்பெஷலாக தெரியுது இந்த பட்ஜெட்டில் assist slipper clutch, gear position indicator, low end torque பெட்டரா இருக்கு, initial to mid range power நல்லா கேலிபிரேட் பண்ணுது. அதனால அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து மிட் ரேஞ்ச் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ண முடியுது. ரெண்டு ரைட் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க, இது அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். டிஸ்க் ரோட்டரோட சைஸ் அண்ட் டயர்ஸோட சைஸ் எல்லாமே எனக்கு வந்து அட்வான்டேஜ் ஃபேக்டருக்குள்ளே தான் வருது. ரொம்ப அதிகமான ஃபீச்சர்ஸ் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி நமக்கு தேவையா அப்படின்றத நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க. கேட்டுட்டு இல்லை தேவைப்படலை அப்படின்னா you can prefer this. Adjustable clutch and brake levers நமக்கு தேவையா அப்படின்றத கேளுங்க. ஏன்னா பைக் வாங்கினா ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் அட்ஜஸ்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோமான்றது பெரிய கேள்விக்குறி தான். அதனால black finish is more than enough நினைக்கிறேன். ஸோ என்னோட ஒப்பீனியனில் இந்த வேரியன்ட் வந்து ஒரு வேல்யூ ஃபார் மணி வேரியன்ட்னு சொல்கிறேன். 1,65,000க்கு ஒரு 225 cc போதுமான பவர், போதுமான ஹார்ட்வேர்ஸ் அண்ட் போதுமான ஃபீச்சர்ஸோட இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்கும். இதெல்லாம் என்னோட கருத்து. கான் பார்ப்போம். கான்னு பார்த்தோன்னா ஒன்று இந்த பைக் எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு பிடிக்கலாம், ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். எனக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு. Because அந்த மாடர்ன் ரெட்ரோ க்ரூசரில் வருது இல்லை, அதனால அந்த மாடர்ன் வந்து நான் எடுத்துக்கிறேன். ரெட்ரோ ஸ்டாண்ட்ஸ் ஓரளவுக்கு இருக்குது, அதையும் எனக்கு ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இந்த எக்ஸாஸ்ட் நோட் எனக்கு பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த பைக்கோட ஹார்ன் வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
அந்த க்ரூசர் பைக்குரிய ஹார்ன். ஸோ இதை ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்னைய அட்மையர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. காஸ்மெட்டிக்ஸ், ஹார்ட்வேர் ஃபீச்சர்ஸை பற்றி பேசிட்டோம். ஃபைனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த அஜைலான அந்த ரைடிங் ஸ்டைல் இந்த பைக்கில், அது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு 1,70,000 பட்ஜெட்டில் ஒரு 200cc பார்க்குறீங்கன்னா அந்த ரோனின் ட்ரை பண்ணுங்கள். ஃபேமிலி யூஸ் பண்ணாலும் you can prefer this motorcycle. கண்டிப்பாக போயிட்டு look and feel, touch and feel பண்ணி பாருங்கள். நாங்கள் சொல்கிறோம் டிசைட் பண்ண வேண்டியதில்லை. எப்பயுமே எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், ஒரு பைக் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த பைக்கோட காம்படிட்டிவ்ஸையும் பாருங்கள், அதே மாதிரி இந்த பைக்கையும் பாருங்கள். உங்களோட யூசேஜ் என்ன, உங்களோட பர்பஸ் என்னன்றதை யோசிச்சுட்டு then you decide this motorcycle. அப்போ தான் அந்த ஆப்ஷன் வந்து ரிலையபிளாக இருக்கும். இதான் எங்களோட கருத்து. இந்த டிவிஎஸ் ரோனினை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஃபைனலாக ப்ரைஸ் பார்ப்போம். இந்த பைக்கோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 1,35,000 ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி. ஃபைனலாக அந்த பைக்கோட காம்படிட்டர்ஸோட கம்பேர் பண்ணுவோம். இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் யார் யாருன்னு சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா காம்படிட்டரே இல்லை. 225 ccயில் ஒரே ஒரு மோட்டார் சைக்கிள் மட்டும்தான் இந்தியன் மார்க்கெட்டில் இருக்குது, அதுதான் ronin 225. அதே மாதிரி இந்த கேட்டகரிலையும் கம்பேர் பண்ணுறதுக்கு வேறு மோட்டார் சைக்கிள் இல்லை, 200ல் வேறு க்ரூசர்ஸ் இல்லை. அதனால இந்த பைக் மட்டும் தான் யூனிக்காக நிற்கிதுன்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலாக மைலேஜும் பார்த்துருவோம். இந்த பைக்கோட மேக்ஸிமம் மைலேஜ் வந்து 45 km per hour. நீங்கள் நல்லா எக்கனாமிக்கலாக ஓட்டுனீங்க அப்படின்னா 42 45 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இது நாங்கள் இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணதில் நாங்கள் எடுத்தது. இந்த பைக்கோட டீட்டெயில்டு மைலேஜ் டெஸ்ட்டும் நம்ம சேனலில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். அதோட பட்டன் நீங்கள் கொடுக்குறேன். ஸோ இதான் ஓவராலாகவே ரோனில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட இம்ப்ரெஷன்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து எங்களோட ஓன் ஸ்கிரிப்ட், ப்ரொமோஷன் கிடையாது. உங்களுக்கு இதில் வேறு எதுவும் கருத்து இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸை கொடுங்க. எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் பண்ணீங்கன்னா கியர்ஸ் இன்ஷூர் பண்ணிக்கோங்க. And drive safely.